ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு விஷயத்தில் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோமோ, அதாவது விரும்பி செய்கிறோமோ, ஈடுபாட்டோடு செய்கிறோமோ, அது தானாக நம்மளை தேடி வந்துடுங்க. நான் முன்னாடி போட்ட வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், எனக்கு உடம்பு முடியல, இங்கே இட்லி பாத்திரத்தில் பேக்கிங் மெட்டீரியல் எதுவும் இல்லாமல் தான் நான் கேக் செஞ்சேங்க. 1/2 kg brownie. இப்போ நம்ம பொருள் நம்மளை தேடி வந்துட்டுங்க. இது வரும்னு நான் எதிர்பார்க்கல. சடனாக பிள்ளைங்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ என்னோடய பொருளெல்லாம் நான் கேட்கல, அவங்களே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது தூக்கிட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்லன்னு எனக்கு பிடிச்ச விஷயம், நான் அதை எந்த அளவுக்கு லைக் பண்ணி பண்ணுறேங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவன்லாம் இன்னும் வரலங்க, ஆனால் மற்ற பொருட்கள்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வீடியோ போடுறேங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால தான் சரி அம்மாவுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யட்டும், உடம்பு முடியலனாலும் ஏதாவது செய்ய முடியறத செய்யட்டுமேனு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது டார்க் காம்பவுண்ட், மில்க் காம்பவுண்ட், இதெல்லாம் முன்னாடியே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் நான் வாங்கி வச்சுருந்தது தான் நம்ம பேக்கிங்க்காக. சடனாக உடம்பு சரியில்லாமல் போனதால் வந்துட்டோம். இதில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து மோல்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க அநேகமாக, இந்த சாக்லேட் மோல்டுலாம். ஆமாங்க, இந்த சாக்லேட் மோல்டுலாம் அதில் போட்டு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். இத்தனை வகையான மோல்டுலாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதில் தான் நம்ம சாக்லேட்லாம் செஞ்சு சேல் பண்ணுறது. ஹோம்மேட் சாக்லேட்ஸ்க்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. இது நம்மளோட 1/4 கிலோ ப்ரௌனி ட்ரேங்க. இதுவும் மோல்ட்ஸ் தான். நான் இதுவும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சிலிக்கான் மோல்டு தாங்க இதுவும். மெஷர்மெண்ட் கப்ஸு பாதி தான் வந்திருக்கு, இன்னும் பாதி அங்கே தான் இருக்கும். திரும்ப நான் ரிட்டன் போவேனா இல்லையான்னு கடவுளுக்கு தாங்க தெரியும். நம்மளோட எலக்ட்ரிக் பீட்டர் வந்துட்டுங்க. சாக்லேட் மெல்ட் பண்ணுற பவுலு, அதே ஒன்று தான் வந்திருக்கு, இன்னொன்று அங்கே தான் இருக்கும். இது பெரிய மிக்சிங் பவுலுங்க. நம்மளோட ஜல்லடை வந்துட்டு இது 1 kg டின்னு, இது 1/2 kg mix பண்ணுற பவுலு, இது சின்ன டின்னு 1/2 kg டின்னு, அது சின்னோண்டு மிக்சிங் பவுலுங்க. இதெல்லாமே வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு இது 1 kg cake ட்ரேங்க, ஸ்கொயர் ஷேப்பு. இது 1/4 கிலோ ட்ரே. இது ட்ரீம் கேக் செய்யறதுக்காக வாங்கி வச்சுருந்தேங்க பாக்ஸு. அதுக்குள்ளே மஃபின் லைனர் இருக்குது. இதுதான் ட்ரீம் கேக்குக்காக வாங்கி வச்சுருந்தது. செஞ்சு வீடியோ சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். இது நியூ இயருக்காக கேக் செய்யறதுக்காக வாங்கினேங்க. ஆனால் என்னோடய சூழ்நிலை தான் அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அதனால் செய்ய முடியல. அதுக்கப்புறம் இது வந்து நைஃபுங்க. சாக்லேட் கட் பண்ணுறது, கேக் கட் பண்ணுறது, அப்புறம் ஸ்கேலு இதெல்லாம் வந்துடுச்சு. இப்போ இந்த கவரில் அதாவது மைதா, அது இது டூட்டி ஃப்ரூட்டி, அதாவது ப்ளம் கேக்காக வாங்கி வச்சுருந்தேன். இது யூஸ் பண்ண கொக்கோ பவுட்ரு கொஞ்சம் தான் இருக்குது, அது பேலன்ஸு. இது லைட் கொக்கோ பவுட்ரு சாக்லேட் செய்யறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். இதுவும் கேக் டெக்கரேஷன். இது வந்து கமர்ஷியல் பேஸ்டு உள்ள ஒரு டால்டா, அதை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு வாங்கினது. சிலிக்கான் மேட்டு. அதுக்கப்புறம் இந்த பேக்கில் மைதாலாம் இருக்குங்க. இதில் எசன்ஸ்லாம் இருக்குது. இதுவும் எசன்ஸ் தாங்க. நிறைய கேக் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யக்குள்ளே அதுக்கு தேவையான எசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஒன்று ஒன்றுக்கும் போக முடியாது இல்லைங்களா. இது வால்மார்ட் ரோட்டில் உள்ள வீனஸ் மார்ட் போயிருந்தேன், அப்போ வாங்கிட்டு வந்திருந்தேங்க. Sweet orange essence, orange essence இப்படி நிறையா வாங்கி வச்சுருந்தேன். இது கலர் தாங்க. அதுக்கப்புறம் இது சாக்லேட் பேக் பண்ணுற கவரு, மைதா, இது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, யூஸ் பண்ணாத மைதா. அதுக்கப்புறம் இது டிமார்ட்டில் வாங்கின ஒரு மேட்டுங்க. இங்கே என் வீட்டுக்காக தான் வாங்கியிருந்தேன், அதையும் கொடுத்து அனுப்பிட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் இதுதான் நான் யூஸ் பண்ணுற கொக்கோ பவுட்ருங்க. இதை மாதிரி தான் இருக்கும். இது காஸ்ட்லிங்க, கேஜியே 1000 சம்திங் வரும். ஆனால் இது சூப்பராக இருக்கும், கேக்குக்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இது நம்மளோட பீட்ரோடது. இது வந்து கோன் பைப்பு, மறந்து போயிட்டு பைப்பிங் பேக்குங்க. அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு எல்லா பொருளும் வந்துடுச்சிங்க. இதுக்கப்புறம் நான் கேக் செஞ்சு வீடியோ போடணும். அதுக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குங்க, அந்த ஃபீவர் வந்ததுலேருந்து. அதனால தான் சீக்கிரமாக எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். Okay friends, thank you for வாட்சிங்.